Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் ஜீ தமிழ் டிவி சீரியல்ல டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது டிஆர்பி படி அப்படிங்கிறதான் லிஸ்டா பார்க்க போறோம்ப்பா. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ninaithen vanthaai மூணு புள்ளி ஆறு ரெண்டு ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கு. sandhiyaaragam நாலு புள்ளி மூணு ரெண்டு ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துலயும், மூன்றாவது இடம் இல்ல, அதை ஸ்கிப் பண்ணி இரண்டாவது இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா வந்து ரெண்டு சீரியல் வந்து இரண்டாவது இடத்தை தக்க வச்சிருக்குது ஒரே ரேட்டிங்கோட. veera அஞ்சு புள்ளி ஜீரோ ஏழு ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலயும், anna அதே அஞ்சு புள்ளி ஜீரோ ஏழு ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்தை தக்க வச்சிருக்குது அஞ்சு புள்ளி ஒன்னு எட்டு ரேட்டிங்கோட வந்து karthigai deepam. கடந்த முப்பத்தி நாலு வாரங்களாக முதலிடத்தை தக்க வச்சிருக்குதுப்பா இந்த karthigai deepam. ஸோ இதுல உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கப்புறமா வந்து விஜய் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட் பார்க்க போறோம். சன் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட்டும் பார்க்க போறோம். ஓவரால் தமிழ் டிவி சீரியலோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம இந்த சீரியல்ஸ்ல இந்த டாப் ஃபைவ் சீரியல்ஸ்ல உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா.